எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கு வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியும் கருணையுள்ள சொரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய கிரக நிலவரம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி நவமி திதி மதியம் ஒன்று நாற்பது மணி வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் காலை எட்டு இருபத்தி ஆறு மணி வரை, பின்பு அவிட்ட நட்சத்திரம். யோகம் சுபம் மதியம் ஐந்து மணி இரண்டு மணி வரை, பின்பு சுப்பிரம். கரணம் கரசை கரணம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு வணிசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். சார், நேற்றுக்கு படிக்கிற குழந்தைங்க மறந்து போகுது, அதுக்கு குறியீடு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களோட எண்ணங்கள். ஆந்தையோட போட்டோ வச்சுட்டாவே போதும். ஆந்தையோட போட்டோ ஓகேங்களா? ஸோ கேது பகவான் பற்றற்றவன் சொல்லுவோம். கேது தான் எல்லாத்துக்குமே வந்து தடை பண்ணக்கூடியது, பற்றற்றவங்கன்னு சொல்லக்கூடியது. இந்த கேது பகவான் நீசமாகிறது வந்து பொதுவாக ராகு கேதுக்கு வந்து ஆட்சி வீடு கிடையாது, நீசம் உச்சம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து கேது பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீசமாவாங்க. அப்ப அதோட பட்சிங்கிறது ஆந்தை. இந்த ஆந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்திலே நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பறவை இனம். ஸோ ஞாபகத்திறன் நல்லா வர்றதுக்கு, குழந்தைகளுக்கு மெமரி பவர் வர்றதுக்கு இந்த ஆந்தையோட ஃபோட்டோவை வீட்டில் மாட்டியிருந்து ரெகுலராக பார்த்துட்டு வந்தாவே அவங்களோட கல்வித்திறன், ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி இரண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஒன். எப்போதும் போல நீங்க நம்பர் எழுதுறது நாடிக்கிட்டே எழுதலாம். கட்டை விரல் அல்லது சுக்கரமேடு அல்லது இந்த இடத்துல மூணு இடத்துலையும் எழுதலாம். ஓகேங்களா? வலது கை அல்லது இடது கையில வந்து ரெட் மார்க்கர்ல வந்து எழுதுறது ரொம்ப சிறப்பு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.